இது பார்த்திங்கன்னா Saktiman Protektor 600 அப்படிங்கிற ஒரு மருந்தடிக்கும் கருவி. இது வந்து அக்ரி இண்டெக்ஸ் கொடிசியாவில் கொண்டு வந்திருந்தாங்க. இந்த மிஷினை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த மிஷின் பொறுத்தளவுக்கு ஒரு saktiman கம்பெனி தயாரிப்பு. இது பார்த்துட்டிங்கன்னா அந்த ஸ்டிக் வந்து அப்படியே வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிக்குது. கிட்டத்தட்ட 10 மீட்டர்ஸ், அதாவது ஒரு 32.75 அடி கவர் பண்ணிக்கும். மருந்தடிக்கிறதுக்கு பயன்படும் கருவி இது. இந்த மிஷினை பொறுத்தளவுக்கு டீசலில் இயங்கக்கூடிய மிஷின் இது. 600 லிட்டர் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா 600 லிட்டர் மருந்துகளை நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி அடிச்சுக்கலாம் ஃபெர்டிலைசர்ஸை. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கோலார் அமெரிக்க இன்ஜின் தயாரிப்பு நிறுவனத்திலேருந்து தயாரிக்கப்பட்ட இன்ஜின் பயன்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ வந்து ஸ்டிக் எக்ஸ்டென்ஷன் ஆகுது. 6 அடி வரைக்கும் இந்த ஸ்ப்ரேயிங் ஏரியா வந்து ஹைட் பண்ணிக்கலாம். 6 அடி கீழே இருக்கிற பயிர்களுக்கு இந்த மிஷினை பயன்படுத்தி நீங்கள் ஈஸியாக மருந்தடிச்சுக்கலாம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா பூம் ஸ்டிக், ஸ்ப்ரேயிங் ஸ்டிக் வந்து ஃபுல்லாக எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ 32.75 அடி கவராக இப்போ ஸ்ப்ரே பண்ணுறாங்க, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இந்த மிஷினோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து saktiman கம்பெனி நிறுவனத்திலிருந்து வரக்கூடிய ஒரு இன்ஜினியர் வந்து அடுத்த வீடியோவில் நம்மளோட சேனலில் போடுறோம். அவர் இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். தொடர்ந்து நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி இருக்கிற லேபர் பிரச்சனைக்கு இந்த மாதிரி மிஷின்ஸ் வந்தால் தான் வந்து ஓரளவுக்கு விவசாயத்தை லாபகரமாக நடத்த முடியும். இந்த மிஷினை பொறுத்தளவுக்கு ஒரு எண்டில் மட்டும் கவர் ஆயிருந்துன்னா ஒரு எண்டு மட்டும் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு எண்டு கூட அடிக்கலாம். அதாவது 16 அடி அடிச்சுட்டு கூட 16 அடி அடிக்கலாம். ஸோ ஸ்ப்ரேயிங் ஏரியாவை இப்போ நீங்கள் நல்லா க்ளோஸாக பாருங்கள். குறிப்பிட்ட தொலைவில் கிட்டத்தட்ட ஒரு அடி ஒரு 1.25 அடி கேப்பில் தான் ஒவ்வொரு நாசில்ஸ் இருக்குது. அது மூலியமாக தான் ஸ்ப்ரே ஆகுது.
இந்த மட்டத்தில் இருக்கிற பயிர்கள் அடிச்சுக்கலாம். அப்புறம்.